மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க என்ற விருது வாக்குடன் பணிவாழ்வை தொடங்கிய இயேசு பட்டி தொட்டிகள் வரை தன் தந்தையின் விருப்பங்களை அறிவித்து அவைகளை வாழ்ந்து காட்டி இறுதியாக தந்தையிடம் கலந்துரையாடியதை இன்று நற்செய்தியிலே படிக்கிறோம். எப்படி தந்தையின் விருப்பத்தை நிறைவு செய்தார் என்று நோக்கினால் அறிஞர் அண்ணாவின் வார்த்தைகள் நம் மனதுக்கு வருகின்றன. மக்களிடம் செல்லுங்கள், அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள், அவர்களிடமிருந்து அறிந்து கொள்ளுங்கள், அவர்களை அன்பு செய்யுங்கள், அவர்களுக்கு தொண்டு செய்யுங்கள், அவர்களுடன் திட்டமிடுங்கள், அவர்களுக்கு எது தெரியுமோ அதிலிருந்து தொடங்குங்கள், அவர்கள் கொண்டுள்ளதில் இருந்து அவர்கள் முன்னேற ஏற்பாடு செய்யுங்கள். இப்படி தந்தையின் விருப்பத்தை நிறைவு செய்து தனக்கு பின்பும் தன் மக்களை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்ற அன்பு கட்டளையை தந்தையிடம் வைப்பதன் மூலம் இயேசு அகிலத்தையே எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்று அறிய முடியும். இன்றைய நவீன காலத்திலே பொது நிலையினர், அருட்பணியாளர்கள், துறவிகள் என்ற ஒவ்வொருவரும் அவரவர் நிலைக்கேற்ப இறையாட்சி பணி செய்ய அழைக்கப்படுகிறோம். இத்தகைய பணியை இயேசுவை போன்ற இறை விருப்பத்திற்கேற்ப செயல்படுத்துகிறோமா என்ற சுய ஆய்வுக்கு நம்மை ஈடுபடுத்துவது அவசியமானது. ஆனால் நவீன உலகத்தின் மாயைகளால் பெற்ற அழைப்பை பிழைப்புக்கு பயன்படுத்துவதுதான் இன்றைய யதார்த்தமாக உள்ளது. இதனால் இறை விருப்பத்தை உய்துணர்ந்து காலத்தின் அறிகுறிகளுக்கு ஏற்ப பணி செய்ய மனித இனம் தடுமாறுவதை பார்க்கிறோம். எனவே இறை விருப்பத்தில் பணி செய்து இறையாட்சியை மண்ணில் படைக்க நற்செய்தியின் அடிப்படையில் வாழ்வை வடிவமைத்து வாழ்ந்து காட்டுவோம். அப்போது மண்ணில் மனித மாண்பு மிளிரும் என்பதில் சந்தேகமில்லை. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தே துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தே. போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.